உடலுக்கு மிக அதிகமாக தேவைப்படக்கூடிய உணவுகளில் புரதச்சத்து தான். உடல் வளர்ச்சியிலும் சரி, திசுக்களின் பாதிப்புகளை புதுப்பிக்கிறதுக்கும் சரி, அங்கே புரதங்கள். அதே போல் உடல் ரீதியாக ஏதாவது ஒரு குறைபாடு ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் இந்த புரதங்கள் தான் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. இந்த புரதச்சத்து நம்ம உடலில் குறையிறதுக்கு நிறைய காரணங்கள். இன்றைக்கி எல்லாமே இந்த புரதங்களை வந்து நம்ம இயற்கையாக சாப்பிடக்கூடிய, அதனால தான் தமிழகத்துல எல்லாம் ஒரு உணவு பழக்கங்கள் இருக்குது. இயற்கையாக வேர்க்கடலை சாப்பிடக்கூடிய, பச்சையாக சாப்பிடக்கூடிய பழக்கங்கள் இருக்குது. தேங்காய் பச்சையாக சாப்பிடக்கூடிய பழக்கங்கள் இருக்குது. கருப்பு உளுந்து கஞ்சி குடிக்கிறவங்க பழக்கத்தில் இருக்காங்க. அதே மாதிரி பச்சை பயிறு குழம்பு வைப்பாங்க, சுண்டல், காராமணி, மொச்சை, இந்த மாதிரி உணவுகளை வந்து அடிப்படையாகவே வாழ்வியலில் வந்து இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துக்கிட்டு அந்த பழைய உணவுகளுடைய விஷயங்கள்ல ஏன் இந்த புரத உணவுகள் இவ்வளோ ஒரு உணவுலேயே நம்ம சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் இன்னைக்கு நிறைய பேருக்கு புரிதல் இல்லை. இந்த புரதங்கள் வந்து நம்ம திசுக்கள் டேமேஜ் ஆகி ரிப்பேரிங் பண்ணுதுன்றது எவ்வளோ அற்புதமான விஷயமா தெரியுது பாருங்க. மனிதனுடைய அடிப்படை தேவைகளை உணவுல கார்போஹைட்ரேட்டு, ஸோ கொழுப்பு, அடுத்து புரத உணவுகள் மிக இன்றியமையாதது இந்த உடலுக்கு.